Friends, இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கோவில் வந்து கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையத்தில் இருக்கக்கூடிய சொக்கலிங்கேஸ்வரர் கோவில். பெரியநாயக்கம்பாளையம் மெயின் ரோட்லேயே பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இந்த கோவில் வந்து இருக்குது. மேட்டுப்பாளையம் போகக்கூடிய ரோடு தான் மெயின் ரோடே இது. இந்த சொக்கலிங்கேஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் தான். இப்போ வந்து முழுமையாக கோவிலினுடைய திருப்பணிகள் எல்லாமே முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு இந்த கோவில். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம். இப்போ வந்து சிலைகள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக பாலாலயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவில் பெருசாக தான் இருக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய யாகசாலைகள் எல்லாம் வந்து கும்பாபிஷேகத்துக்காக ரொம்ப நல்லா எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய கோவில்கள் என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கோவிலினுடைய உள்புறம் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். கோபுரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க கோவிலினுடைய வீடியோ முழுவதும் பார்க்கலாம்.
மறைவாழ பான்மை தரு செய்யதம பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கரம் மூன்று விழிநாழ்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். திருச்சிற்றம்பலம்.
वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा
அவிக்னம் குருவே தேவா சர்வகார்த்தேஷு சர்வதா.
महागणपतिमूर्तये नमः। अनेककोटि प्रार्थना पुष्पाञ्जलिं समर्पयामि। आचार्यः दर्भेष्वासीनः अपमुपस्पृश्य दर्भान् धारयमानः प्रमुञ्च धन्वनस्त्वमुभयोरात्मयोर्व्या गृहीत्वा शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्राणानाजम्य सव्याहृतिं सप्रणव गायत्रीं शिरसा सह।
पठेदायत प्राणः प्राणायामः स उच्यते।
ओम अस्त्राय नमः। ममोपात्त समस्त
दुरितक्षयद्वारा
परमेश्वर प्रीत्यर्थ शिवाभ्यां नमः। श्री वल्लिनायके देवनायके अम्बिका समेत मुत्तुकुमार सुब्रह्मण्य ज्ञानदण्डाय भवानि स्वामिनः परिपूर्ण अनुग्रह प्रसादेन च अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सृष्टिस्थितिसंहारतिरोभाव अनुग्रह पञ्चकृत्य कारणात्मकस्य अष्टाविंशत्यागमैः प्रतिपाद्यमानस्य अनन्तादि अष्टेत्तर विद्येश्वरस्य परिभृतस्य श्री मीनाक्षम्बिका समेत सोमसुन्दरेश्वर स्वामिनः परिपूर्ण अनुग्रह प्रसादेन च अस्याः देवी देव्याः महादेव्याः जगज्जनन्यायाः जगन्मङ्गलदायिन्यायाः पराभट्टारिकायाः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक्यायाः सदामररमावाणि सत्यदक्षिणसेवितायाः रजताग्नशृङ्गस्थायाः श्रीमीनाक्षि अम्बिकायाः परिपूर्ण अनुग्रह प्रसादेन च अस्मिन् पेरियनायकन्पालयम् इति नामाङ्कित अस्मिन् नगरे विराजमानस्य मीनाक्षम्बिका समेत सर्वदोषनिवृत्त्यर्थं वास्तुशान्तिमङ्गलकर्मणि तदङ्गं रक्षोघ्नहवनमङ्गलकर्मणि प्रवेशबलि महामङ्गलकर्मणि तदर्थं समस्त उपकार सर्वेषां भक्तमहाजनानां यजमानकानां धनोपकारीणां धान्योपकारीणां शरीरोपकारीणां समस्तभक्तमहाजनानां च।